வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். நாம் இன்றைக்கி ஹெல்த்தியான அவல் கேசரி ரெசிபி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு தேவையானதை முதல்ல நாம் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப் அவல், ஒரு கப் வெல்லம், ரெண்டு கப் பால், நெய் தேவையான அளவுக்கு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் தூள் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு அதில் முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு அது கொஞ்சம் நல்லா சூடு ஏறினதும் கொஞ்சம் அவல் போட்டோம்னா அது நல்லா பொரிஞ்சு வரும். அதை நாம் வெளியே எடுத்து வச்சுக்கலாம். இப்படியே நாம் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு எல்லா அவலையும் நல்லா பொரித்து எடுத்துக்கணும். எல்லா அவலும் முந்திரி திராட்சை எல்லாம் மறுபடியும் கடாயில் போட்டு ரெண்டு கிளாஸ் அந்த பாலை ஊற்றி நல்லா கலந்து மூடி வச்சிடணும். பத்து நிமிஷம் கழித்து திறந்து நல்லா கலந்து விடணும். இப்போ நமக்கு அவல் நல்லா வெந்திருக்கும். இப்போ அதுலேயே நாம் ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். நம்ம அந்த வெல்லத்தையும் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த வெல்லத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வைக்கலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து மூடியை திறந்து மறுபடியும் நாம் நல்லா கலந்து விடணும். இப்போ நமக்கு சூப்பரான ஆரோக்கியமான அவல் கேசரி ரெடி ஆயிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் சித்திரை திருநாள் நல்வாழ்த்துகள்.